அதனால் திரு வேல்முருகன் அவர்கள் வந்து தமிழ் தேசியத்தை சுமந்து கொண்டு திராவிடத்தோடு சங்கமிச்சிட்டார். அது பிடிக்காதனால வெளியேறி இருக்கும் அப்படின்றத ஏற்கனவே நான் பதிவு செஞ்சிருக்கிறேன். நீங்கள் நாம் தமிழர் கட்சியில் வந்துட்டாலே உன்னை ஒடுக்கி உன்னை உருக்கி இந்த மக்களுக்கான சேவை தான் செய்யறதுக்கு நீங்கள் தயாராக இருக்கணும் மொழியை அந்த பொறுப்பை வச்சுக்கிட்டு காலரை தூக்கி விடுறதுக்கு இங்கே இடமும் இல்லை, வேலையும் இல்லை. நாம் தமிழர் கட்சி என்பது வந்து ஒரு அரசியல் பல்கலைக்கழகம். இங்கேருந்து எங்கே போனாலும் சரி அங்கே ஒரு ஆகப்பெரும் வரவேற்பு கிடைக்கத்தான் செய்கிறது சமீப காலமாக. அதை புதுசாக சொல்லி தெரிய வேண்டியது எதுவும் இல்லை. அப்போ உலக அரசியல் வரலாறுகளை நம்ம புரட்டி பார்க்கும்போது நிச்சயமாக ஒரு சித்தாந்தம், நல்ல லட்சியம் வெல்வது நிச்சயம். கேட்குற கேள்வி சரியில்லை. அப்போ இன்னும் எத்தனை ஆண்டு காலம் நீ வந்து அந்த கருப்பு வச்சு ஓட்டின்னு இருப்ப? புரட்சி செயலியா சிவப்பு எதுக்கு வச்சிருக்கிற? அப்போ இதெல்லாம் கேட்கறது யோக்கியதா கருத்தியல் ரீதியாக ஒரு ஆள் கிடையாது. இருக்கிறவன் சீமான். அதனாலதான் எல்லாம் வந்து நெஞ்சில் அடிச்சுட்டு சாவுறாங்க. சீமான் எடுக்கிற அரசியல் வெல்லாது என்ற மனப்பாக்கில் தான் போயிட்டு இருக்கிறார். மும்முனைப்பட்டு சொல்றேன் ஒழிய சீமான் என்கிற ஒரு ஆகப்பெரும் தமிழ் சித்தாந்தவாதி 8.2% வாக்குகள் 36 லட்சம் வாக்கு எடுத்திருக்கிறாப்ல அப்படின்னு போட்டியை கொண்டு வர மாட்டேன். காரணம் என்ன? பரந்தமை ஊடகம் இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கு. ஆக இன்றைக்கு ஒரு ஜனநாயகத்தினுடைய நான்காவது தூணாக இருக்கிற ஊடகம் அறிவாலயத்தினோட தூணாக மாறி போச்சு. ஆக இவர் இரண்டு பேர்களுமே அயோக்கியர். இந்த அயோக்கியத்தனத்திற்கு ஒரு யோக்கியம் தேவைப்படுவார்ல, அதுதான் அந்த மக்கள் தேடாமலே இருக்கும்பொழுது நம்ம இல்லாட்டி பரவாயில்ல, தேடும்போது நம்ம இல்லாட்டி போயிட்டுனா எப்படி இருக்கும்? அதனால தேடுகின்ற காலம் வருகிறது என்று நம்பிக்கையோட அரசியல் களத்தில் நம்ம இருக்கோம். திரு சீமான் மற்றும் பிற தம்பிகள் தேடும்போது ஆள் கஷ்டான செய்யும் போடு குத்தி அடிப்பாங்க ஓட்டை.
நிச்சயமா
அந்த நம்பிக்கை தான், வேற ஒன்றும் இல்லை. இது வந்து
arasial garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் செங்கல்பட்டு மாவட்ட செயலாளராக இருந்து சமீபத்தில் விலகி நாம் தமிழர் கட்சியில் இணைந்து நாம் தமிழர் கட்சியின் மாநில கொள்கை பரப்பு செயலாளராக பணியாற்றக்கூடிய திரு தாமரம் முருகன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நீங்கள் வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சியில் செங்கல்பட்டு மாவட்ட செயலாளராக பணியாற்றிருந்தீங்க. சமீபத்தில் தாங்களும் தாங்கள் சகாக்களும் நிறைய பேர் வந்து நாம் தமிழர் கட்சியில் இணைந்த ஒரு செய்தி வந்து வெளியாகியிருக்கு. என்ன காரணம் சார் நாம் தமிழர்ல இணைவதற்கு?
இல்லை, ஏற்கனவே இந்த நேர்காணலில் சொல்லியிருக்கிறேன். தமிழ் தேசியம் என்பது வேற சித்தாந்தம், திராவிட சித்தாந்தம் என்பது வேற. இது ரெண்டும் ஒரு புள்ளியில் இயங்கி ஒரு அரசியல் செய்வது என்பது தமிழக அரசியல் களத்தில் வந்து சூடு பிடிக்காத ஒன்று, ஏற்புடையது இல்லாத ஒன்று. அதனால் திரு வேல்முருகன் அவர்கள் வந்து தமிழ் தேசியத்தை சுமந்து கொண்டு திராவிடத்தோடு சங்கமிச்சிட்டார். அது பிடிக்காதனால வெளியேறி இருக்கும் அப்படின்றது ஏற்கனவே நான் பதிவு செஞ்சிருக்கிறேன்.
ஆனால் சார், பல பேர் வந்து நாம் தமிழர் கட்சி வந்து உண்மையான தமிழ் தேசியம் பேசலை அப்படின்னு சொல்லிட்டு தமிழக வாழ்வுரிமை கட்சியில் வந்து சமீப காலத்தில் இணைவதெல்லாம் பார்க்க முடியுது சார். அப்புறம் எப்படி தமிழ் தேசியம் அங்கு?
இல்லை, அவர்களே, அதான் யாரெல்லாம் இந்த குற்றச்சாட்டுகளை சொல்லியிருக்கிறார்களோ அவர்களே உண்மையான தமிழ் தேசியம் என்னவென்று ஒரு பிரீஃபாக சொன்னால் சௌரியமாக இருக்கும். உண்மையான தமிழ் தேசியம் என்னவென்றால் என்ன என்பதை தெரிவிக்காமலே அல்லது தெரியப்படுத்தாமலேயே இது உண்மையான தமிழ் தேசியம் இல்லை என்று குற்றச்சாட்டுவது என்பது வந்து ஏற்புடையதல்ல.
ஆனால் ஈஸியாக வந்து அவங்களுக்கு முக்கியத்துவம் தரப்படுது. திமுகவிலே சரி, தமிழக வாழ்வுரிமை கட்சியிலையும் naam tamizhar வந்து போகிறவங்க வந்து பெரிய முக்கியத்துவம்லாம் தரப்படுது.
இது ஒரு நாம் தமிழ் கட்சி என்பது வந்து ஒரு அரசியல் பல்கலைக்கழகம். இங்கேருந்து எங்கே போனாலும் சரி அவங்க ஒரு ஆகப்பெரும் வரவேற்பு கிடைக்கத்தான் செய்கிறது சமீப காலமாக. அதை புதுசாக சொல்லி தெரிய வேண்டியது எதுவும் இல்லை.
ஓகே சார், ஆனால் திமுக கூட்டணியில் தமிழக வாழ்வுரிமை கட்சி வந்து இருக்காங்க. ஒரு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியோட கூட்டணியில் இருப்பாங்கன்றப்போ அந்த மாவட்ட செயலாளருக்கும் மிகுந்த ஒரு பவர் இருக்கக்கூடிய ஒன்று தான்.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ஏன் சார் அப்படி சொல்கிறீங்க?
அஇஅதிமுக 66 சட்டமன்ற உறுப்பினர் இருக்காங்க. அந்தந்த மாவட்ட செயலாளர்கள் அஇஅதிமுக இருக்காங்களா இல்லையா? எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு சின்ன ஒரு சிறிய பட்டாக இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சி பட்ட செயலாளர் ஒன்றிய செயலாளர் கிடைக்கிற மதிப்பு கூட்டணி கட்சிகளினுடைய மாவட்ட செயலாளர்களுக்கு அரசு அதிகாரிகளிடத்திலே நேரடியாக சென்று ஒரு தார்மீக அடிப்படையில், நியாயமான அடிப்படையில் ஒரு கோரிக்கை வைத்து திமுக ஆட்சியில் நிறைவேற்றப்பட முடியவில்லை.
எதனால நினைக்கிறீங்க?
லஞ்சம் ஊழல் பெருக்கெடுத்திருக்கிறது.
மாவட்ட செயலாளர்கள் கூட முடியாமல் இருக்காது.
யாராக இருந்தாலும் என்ன, பணம் கொடுத்தா வேலை நடக்கிறது. ஆக ஒரு ஆட்சிமை எப்படி இருக்க வேண்டும் என்ற அந்த அடிப்படை சித்தாந்தமும் இல்லாமல் முரண்பட்ட ஒரு ஆட்சியாளராக கிட்டத்தட்ட 2011 2021 திரு ஸ்டாலின் அவர்கள் இந்த ஆட்சியை தொடர்ந்து கொண்டு இருக்கிறார். அதனால் ஆளுங்கட்சி மாவட்ட செயலாளருக்கு ஒரு சாதகமான ஒரு பவர் இருக்குது, மற்றவர்கள்லாம் இல்லை அப்படின்னு சொல்றதெல்லாம் ஏற்புடையதில்லை.
ஸோ ஒரு உண்மையான தமிழ் தேசியவாதிகளுக்கு வந்து இந்த திராவிடத்துக்கு கூட வேல்முருகன் போன்ற வந்து கூட்டணி வச்சது அப்பத்துலேருந்தே ஒரு நெருதலாக இருந்திருக்கும். இவ்வளோ நாட்கள் இல்லாமல் இன்னும் ஒரு தேர்தல் தான் இருக்கு, இன்னும் 8 மாதம் தான் இருக்குது அடுத்த தேர்தல். இந்த காலத்தில் வந்து வெளியே வர்றதுன்றது யாருமே பண்ணாத ஒரு விஷயமா இருந்திருக்கு. அதை நீங்கள் பண்ணியிருக்கீங்க. இதற்கான காரணம் என்ன நினைக்கிறீங்க?
காரணம் ஒன்றும் இல்லை. 2019 திமுகவோட கூட்டணி அமைத்ததிலிருந்தே நான் பல செயற்குழு பொதுக்குழுவில் தமிழ் தேசியம் என்பது வேறு, திராவிடம் என்பது வேறு, கலைஞர் கருணாநிதியும் மேதகு பிரபாகரனும் ரெண்டு தட்டில் எடுத்துன்னு போயிட்டு மக்களை அணுகி வாக்கு சேகரிக்க முடியாது, கட்சி வளர்ப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை, ரெண்டு சித்தாந்தம் வேறு, மக்கள் ஏற்புடைய ஒரு எண்ணமாக அது இருக்காது அப்படின்னு பல முறை சொல்லி பார்த்தேன்.
திராவிடம் என்று
கேட்கலன்னும் போது நம்ம வந்து விலகி நல்ல ஒரு தூய தமிழ் தேசிய பாதையில் எந்த அரசியல் கட்சி தலைவரும் அந்த அந்த முன்னெடுப்பு எடுக்கிறாங்களோ அவங்களோட இணைஞ்சு பணி செய்ய வேண்டியதானே ஒரு தார்மீக அடிப்படை, ஒரு அடிப்படை.
ஒரு தமிழ் தேசிய கட்சி வந்து ஒரு திராவிட கட்சியோட கூட்டணி வைக்கும் போது அந்த தமிழ் தேசியத்துக்கான மதிப்பு வந்து திராவிட கூட்டணிகளில் வந்து கிடைக்கலையே.
எதுக்கு வைக்கணும்னு நான் கேட்குறேன். அதாவது
ஆனால் முந்தைய காலங்களில் வந்து தமிழ் தேசியம் பேசின பாமகவாக இருக்கட்டும், விசிகாவாக இருக்கட்டும், அவங்களாம் வந்து திராவிட கூட சஸ்டைன் பண்ணிருக்காங்க.
இல்லை, பாமகலாம் தமிழ் தேசியம் எதுவும் பேசலை. அவர்கள் வந்து பாட்டாளி வர்க்கத்தினுடைய விடுதலை பேசினாங்க, பாட்டாளி வர்க்கத்தினுடைய விடுதலை பேசினாங்க. அவர் தமிழ் தேசியம் பேசலை. அவருடைய நோக்கமே ஆரம்பத்தில் ஒரு வட தமிழ்நாட்டினுடைய ஒரு அரசியல் கட்சியாக தான் துவங்குது. 1980 ஜூலை 16 துவங்குது. அவங்க செக்டார் வேற. இவர் திரு வேல்முருகன் துவங்கிய அந்த அந்த அடிப்படை தத்துவம் என்பது வந்து தமிழ் தேசிய சித்தாந்தத்தை ஒருங்கிணைத்து ஒரு ஆபெரும் அரசியலை முன்னெடுத்தார். அப்படிதான் வந்து நாங்கள் நம்பி போய் சேர்ந்தோம்.
நீங்கள் எப்போ சேர்ந்தீங்க?
நான் கட்சி துவங்கிலேருந்துல இருக்கிறேன், 14 ஆண்டுகளாக இருக்கிறேன்.
சரி,
2014 வந்து அஇஅதிமுக கூட்டணி நிற்கிறார். அங்கிருந்து வெளியே 2019 வந்து திமுக கூட்டணி நிற்கிறார்.
திமுக கூட.
அப்போ ஒரு பேருந்து வந்து திருகோணமலை வவுனியா மட்டக்களப்பு போகும் அப்படின்னு சொல்லி எங்களை ஏற வச்சுட்டு கோபாலபுரத்தில் ஒரு 3 வருஷம், போயஸ் காலில் ஒரு 5 வருஷம் வண்டி நிற்கும் அப்படின்னா அது ஏற்புடையதில்லை. இஷ்டம் இருந்தால் பாரு, இல்லைன்னா இறங்கி அப்படின்னு கேட்டிங்கன்னா நாங்கள் நேராக மட்டக்களப்பு போவோம், யாழ்ப்பாணம் போவோம், திருவண்ணாமலை போவோம் தான் ஏறணும். ஏன்னா அது அதனோட குறிக்கோள், அந்த பயணத்தின் குறிக்கோள் வந்து வடகிழக்கு மாகாண பகுதியில் இருக்கிற அரசியல் நோக்கி தான். இது அப்படியே நேர்மாறாக இருக்கும்போது விலகி அங்கே இருக்கிற நல்ல சிந்தனை உள்ளவர் விலகி வேறு இடத்துக்கு தான் போவாங்க. அது 8 மாசமாக இருந்தாலும் 10 மாசமாக இருந்தாங்க.
சார், இப்போ உங்களுக்கு ஏற்பட்டுள்ள இந்த மாற்றம் வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சியிலே இருக்கக்கூடிய மற்ற தொண்டர்களுக்குள்ளேயும் அந்த நெருடல் இருக்கா?
அது இன்னும் நான் ஆழ்ந்து சிந்தித்து படித்து இது என்ன, அது சித்தாந்தம் என்ன, என்ன தமிழ் தேசிய சித்தாந்தம்னா என்ன, என்னோட ஆகப்புறம் உட்கருத்துக்கள் என்ன என்பதை புரிந்து கொண்ட நிர்வாகிகள் இருப்பார்கள். ஆனால் அவர்கள் வெளியே வருவாங்க. அப்படி இல்லைன்னா அவர்கள் அங்கே தான் சங்கமித்திருப்பார்கள். ஏன்னா ஒன்றும் இல்லை, கேசரி என்ன என்ன உப்புமா என்னன்னு தெரிய போகுது. ஐயா மணியன் சொல்றது போல கருவாட்டு சாம்பாராக இருப்பதில் எனக்கு உடன்பாடு இல்லை.
ஓகே ஓகே சார். இப்போ நாம் தமிழர் கட்சியில என்ன கோட்பாடுகள் வந்து பெரிய அளவு இருக்கு? தமிழக வாழ்வுரிமை கட்சியில இல்லாததை நாம் தமிழர்ல என்ன சார் பார்க்குறீங்க?
இல்லைங்க, நாம் தமிழ் கட்சியை பொறுத்தவரையில் ஒரு சித்தாந்தத்தை முன்னெடுத்திருக்கிறார். இதுவரையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வரலாறு எங்கிருந்து துவங்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா சுமேரிய பேரரசுலேருந்து துவங்குது, அக்காடியன் பேரரசுலேருந்து துவங்குது. அங்கிலிருந்து நீங்கள் இதுவரையில் 2025 வரையில் அரசு வந்து முடியாட்சி குடியாட்சி என்று இரு பிரிவாக தான் தோன்றியிருக்கு. அப்போது ஒரு அரசு குடிமக்களுக்கான அரசாக இருக்கும், ஒரு அரசு ஜனநாயக அரசாக இருக்கும், ரெண்டு விதமாக தான் இருக்கும். குடியாட்சி முடியாட்சி இந்த ரெண்டு பாகுபாடெலாம் இருக்குது. ஆனால் ஒரு அரசு ஒரு குறிப்பிட்ட இனக்குழுக்களாக மட்டும் தமிழர்களை பார்ப்பது என்பது வேதனைக்குரிய விஷயம். இவர் மொழி சிறுபான்மையாக திராவிடர்கள் இருந்தாலும் கூட ஆகப்பெரும் மொழி பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய தமிழர்களை ஒடுக்குவது என்பது அல்லது அவர்களுக்கான கல்வி உரிமை வேலைவாய்ப்பை பறிப்பது என்பது அடிப்படையில் தமிழர்களுக்கான அந்த அரசியலை அங்கே தட்டி எழுப்புகிறது. இதை சரியாக கிட்டத்தட்ட ஒரு 15 ஆண்டுகளாக சரியான புள்ளியில் சரியான கோலத்தில் முன்னெடுக்கிற திரு சீமான் அவர்கள் தமிழ் தேசிய புள்ளியிலிருந்து ஒரு நிமிஷம் கூட அல்லது ஒரு விஷயத்தில் கூட விலகலை அப்படின்றத உலக மக்களே பார்க்குறாங்க. புரியுதுல? சந்தர்ப்பங்கள் பல கிட்ட இருந்தாலும் கூட அதற்கான சமரசங்களை வந்து இவர் வந்து ஏற்றுக்கல. இப்போ அதை விட சிறப்பாக இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது.
இல்லை, இப்போ அதே தான் சொல்ல வரேன். திமுக கூட்டணியில் தவாக்கா இருக்கும்போது அடுத்த எலெக்ஷன் வந்து சீட்டுகள் வந்து எம்எல்ஏ சீட்டுகள் வந்து ஏற்றி தரத்துக்கும் வாய்ப்பு இருக்குன்ற பட்சத்தில்
ஏன்னா ஒன்று ஒன்று கேட்குறேன், எம்எல்ஏ சீட்டு ஏற்றி தந்து என்ன பிரயோஜனம்னு கேட்குறேன்.
இல்லை, அது மூலமா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த அதிகாரத்து மூலமா வந்து தமிழ் தேசியத்துக்கு இது பண்ணலாம்ல?
ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் அதாவது அம்பேத்கர் என்ன சொல்லியிருக்காரு, அதிகாரம் மிக வலிமையானு சொல்லியிருக்கிறாரு. அதிகாரம் என்பது பரவலாக்கப்படும் போது அந்த அதிகாரத்தினூடாக சட்டத்தினூடாக பொதுமக்களுக்கோ அல்லது அந்த அந்த துறையினுடைய செயல் திட்டத்தை முழுவதுமாக மாற்றணும், அதுதான் அதிகாரம். புரியுதுங்களா? 66 சட்டமன்ற உறுப்பினர்கள் கொண்ட எடப்பாடி பழனிசாமி சட்டமன்றத்தில் ஒரு சின்ன சட்டமன்ற அல்லது வந்து ஒரு சட்ட திருத்த மசோதாவை தாக்கல் செய்து நிறைவேற்ற முடியல, அதிகாரம் படைச்சதா இருக்கிறாரு.
நிச்சயமா.
4 சட்டமன்ற உறுப்பினர் வைத்திருக்கிற அண்ணன் விசிகனுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் ஒரு சின்ன சட்ட திருத்தம் ஆவண கொலை தடுப்பு சட்ட திருத்தத்தை கொண்டு வர முடியல. அதிகாரத்தை வச்சு தான் இருக்கிறார். நான் என்ன சொல்றேன், அதிகாரம் என்பது ஒட்டுமொத்த அதிகாரமாக இருக்கணும். தமிழகத்தில் சட்டம் இயற்றக்கூடிய வலிமை உள்ள சட்டமன்ற உறுப்பினர்கள் வைத்திருக்கணும், அதுதான் அதிகாரம். 4, 5, 10, 8 வச்சிருக்கிறது அதிகாரம் இல்லை. அது அதிகாரத்தோட அண்டி வாழ்வது, புரியுதுங்களா? அது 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 ஒட்டுண்ணித்தனம். அதில்
நாம் தமிழர் கட்சி வந்து அதை செய்யும், ஆட்சி அதிகாரத்துக்கு போனால் நாம் தமிழர் கட்சி நிச்சயமா அதை செய்வாங்கன்னு சொல்ற ஒரு நம்பிக்கை வந்து உங்களுக்குள்ள இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த நம்பிக்கை எப்படி சார் வந்தது? நாம் தமிழர் கட்சி இதை செய்வாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை.
இல்லை, நான் அரசியல் தளத்தில் பழைய வரலாறுகளை வின்ஸ்டன் சர்ச்சில் என்ன சொல்றாரு கேட்டீங்கன்னா, எதிர்காலத்தில் அரசியல் செய்ய போகிற இளைஞர்கள் பழைய வரலாறுகளை பின்னோக்கி பார்க்காமல் போனால் வரலாற்றில் என்ன தவறு செய்தோமோ அதை எதிர்காலத்தில் செய்ய தூண்டும், செய்வதற்கான வாய்ப்புகள் கிட்டும் என்று தான் சொல்றாரு. அப்போ என்ன சொல்றாரு திரு சீமான் அவர்கள், பழைய வரலாறுகளை நோண்டி பார்க்கும்போது அனைவரும் திராவிடத்தோடு சங்கமித்து 1 2 பெற்றவர்களாகத்தான் இருக்கிறார்கள். அவர்கள் ஒரு தனித்த சித்தாந்தத்தோடு இதுவரையில் இயங்க முடியல. ஆக பழைய வரலாற்றினுடைய கற்பிதத்தினூடாக தனித்துவமாக இயங்குகிறார். இது எப்படி வெற்றி பெறும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் உலக வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். 1965 வந்து நெல்சன் மண்டேலா வந்து கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுறாங்க. 91 வெளியே வர்றார். அந்த நாட்டு மக்களுடைய, தென்னாப்பிரிக்கா மக்களுடைய விடுதலைக்காக, வாக்குரிமைக்காக ஆகப்பெரும் மிகப்பெரிய போராளி. தன்னுடைய 75வது வயதில் முதல் வாக்கை பதிவு செய்கிறார். அப்போது நிருபர் கேட்குறார், இதில் உங்களுக்கு எந்த அளவுக்கு நம்பிக்கை இருந்தது? ஆம், எனக்கு தெரியும், என் இனத்திற்கான வாக்கை எனக்காக நான் முதலில் பதிவு செய்ய என்பது எனக்கு நல்லாக தெரியும். ஏன்னா 28 வருஷம் உள்ளே இருந்துட்டு வெளியே வர்றவர் ஆகப்பெரும் நம்பிக்கையில் 1991 அந்த நாட்டினுடைய அதிபராக தேர்ந்தெடுக்கப்படும் போது தனக்கான வாக்கை தானே பதிவு செய்கிறார் 75 வயசுல. அப்போ எந்த நம்பிக்கையில் ஒரு அரசியல் சரியான பாதையில் முன்னெடுத்து போயிருக்கிறார், புரியுதுங்களா? அதுவே தான் மார்ட்டின் லூதர் கிங் பண்ணான். அப்போ உலக அரசியல் வரலாறுகளை நம்ம புரட்டி பார்க்கும்போது நிச்சயமாக ஒரு சித்தாந்தம், நல்ல லட்சியம் வெல்வது நிச்சயம்,
அந்த வகையில் நாம் தமிழரும் விரைவில் வந்து ஆட்சி
உறுதியா. ஏன்னு கேட்டீங்கன்னா அது சரிவு பாதையில் போகலை. 2014 1.1 இருந்து 2024 8.22 வரைக்கும் வாக்கு சதவீதம் கூடிதான் இருக்குது. இங்கே சமரசம் ஏற்பட்டிருந்தால் நிச்சயமாக மக்கள் அங்கீகரித்திருக்க மாட்டார்கள்.
நிச்சயமா சார்.
2021 பாராளுமன்ற தேர்தலில் யார் பிரதமராக வருவதற்கான அந்த தேர்தல் தான். அந்த இடத்துல திரு சீமான் அவர்கள் எந்த ரோலும் கிடையாது. இருந்தாலும் அவர் எடுத்து வைத்திருக்கிற சித்தாந்தத்தை மையப்படுத்தி அந்த மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் 2026 நிச்சயமாக அந்த வெற்றிக்கான கோட்டை உறுதியாக தொடும் என்ற நம்பிக்கையில தான் நம்ம என்னை போன்ற ஒரு ஆகப்பெரும் சித்தாந்தவாதிகள் உள்ளே இறங்கி திரு சீமான் அவர்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும்.
ஆனால் சார், இப்போ நீங்கள் வந்து தவக்கல இருக்கும்போது இந்த குறிப்பாக திமுக ஆதரவாக செயல்படக்கூடிய இந்த ஊடகங்கள் செயல்படக்கூடிய பலர் வந்து ஒரு விமர்சனத்தை வந்து வச்சாங்க.
என்னதான் வந்து இவங்களுக்கு வந்து திமுக வந்து முக்கிய பொறுப்புகள் வந்து வழங்கப்பட்டாலும் சீமான் போன்ற ஒரு போலி தமிழ் தேசியவாதிகள் கூட தான் இவங்க பயணிக்க விரும்புறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டெல்லாம் வச்சுட்டு வராங்க. இந்த விதத்தை எப்படி சார் பாக்குறீங்க?
யார் போலி தமிழ் தேசியவாதின்னு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க?
சீமான் அவர்கள், சீமானோடு இணைந்து பயணிக்கக்கூடிய தமிழ் தேசியவாதிகள்லாம் போலி தமிழ் தேசியவாதிகள் அப்படின்ற குற்றச்சாட்டை திமுகவினர் வந்து வைக்கிறாங்க.
சீமான் கூட பயணிக்கிறார். அவன் திமுக திராவிட முன்னேற்ற கழக அரசு திராவிட சித்தாந்தத்தை சுமக்கின்ற நிர்வாகிகளோ திராவிடம் என்றால் என்னன்றது தெரியாது, அப்போ தமிழ் தேசியம் என்றால் என்னன்றது தெரிய போகுது. புரியுதுங்களா? போலி தமிழ் தேசியம் என்று ஒன்று கிடையாது, ஒன்றும் இல்லை. அரசியல் என்பது ரெண்டே வார்த்தையில சுருக்கல. உலக சமாதானம், வர்க்க விடுதலை தான் அரசியல். உலக சமாதானத்தை இந்திய நாட்டில் இருக்கிற ஆகப்பெரும் தலைவர்கள் முன்னெடுத்துப்பாங்க. வர்க்க விடுதலை பிராந்திய தலைவர்கள் முன்னெடுக்கணும். உனக்கு கிடைக்கிற சாப்பாடு எனக்கு கிடைக்கணும், உனக்கு இருக்கிற ஆசனங்கள் எனக்கு இருக்கணும், உனக்கு இருக்கிற பொருளாதாரம் எனக்கு இருக்கணும். இதான் வர்க்க விடுதலை. இதை நோக்கி தான் அரசியல் பயணிக்கணும். புரியுதுங்களா? அந்த வர்க்க விடுதலை சிந்தனையில வந்து தமிழ் பூர்வடி மக்களுக்கான வேலை வாய்ப்பு, கல்வி உரிமையில முதன்மைத்துவம் இருக்க வேண்டும். அது எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மண்ணை நேசிக்கிற, இந்த மண்ணில் ஒவ்வொரு துகளையும் நேசிக்கிற ஒரு தமிழ் தேசிய பூர்வடி மக்களில் ஒருத்தவன் ஆண்டால் இந்த மண்ணின் மீது, இந்த மக்களின் மீது அக்கறை வரும்.
ஆனால் இதுக்கு வெறும் வெறும் ஒரு நெடுங்காலம் எடுக்குது சார். இப்போ 1.1லேருந்து 8.2% வரத்தை கிட்டத்தட்ட 9-10 வருடங்கள் ஆயிருக்கு. இது இன்னும் எவ்வளோ காலங்கள் வந்து பயணிக்கணும் அந்த ஆட்சி அதிகாரத்தில் போய்?
சார், தலைகீழ மாற்றம் தான் புரட்சின்றான் பகத்சிங். நான் என்ன சொல்ல கேட்டீங்கன்னா, இலங்கையில் 2024 பிரதமர் தேர்தலில் ஒரு ஆண்டுகளுக்கு முன்பாக 1.8, 1.4% வாங்கிய அனுரகுமார திசநாயக்க அப்படியே தலைகீழ 58.6% வாக்கு வாங்கி ஒட்டுமொத்தம் புரட்சிகரமான ஒரு ஜேவிபி என்கிற கட்சி அந்த நாட்டுடைய ஆட்சிமையை பிடிச்சது. வடகிழக்கு மாகாண பகுதியில் இன்னைக்கு அது ஆட்சிமை இருந்தது. அரசியல் எது வேணாலும் நடக்கலாம் சார், மேஜிக். ஆனால் கொள்கையில் மட்டும் ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ஆனால் அந்த அரசியல் இங்கே இல்லை சார். இப்போ திமுக அதிமுக போன்ற இரு பெரும் துருவங்கள் வந்து இருக்காங்க. அதுக்கு மாற்றாக naam tamizhar வந்து உள்ள வந்திருக்காங்க, அதுக்கான வாக்குகளையும் வந்து பெற்றுட்டு வராங்கன்ற இல்லை. இப்போ குறிப்பாக இப்போ தமிழக வெற்றி கழகம் உள்ள வந்திருக்காங்க,
சார் ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கங்க, அதாவது துவங்கியது எதுவும் அழிந்தே தீரும். இது இயற்கையின் நீதி, புரியுதுங்களா? உலக வரலாற்றில் ஏகப்பட்ட அரசுகள், பெரும் பேரரசுகளும் துவங்கி இருக்குது. அதை நான் வரிசையாக சொல்லிட்டு வரேன், நேரம் போதாமை. நான் என்ன கேட்குறேன்னா, அத்தனை அரசுகள் ஏதோ ஒரு இடத்துல சறுக்கும், புரியுதுங்களா? எங்கே சறுக்கும்னு கேட்டீங்கன்னா, மக்களுக்கு தேவையான விஷயங்கள் அடிப்படையில் கிடைக்கல அப்படின்னும் போது ஆகப்பெரும் புரட்சி ஏற்படும், புரியுங்களா?
புரட்சி வெடிக்கும்.
அந்த புரட்சிக்கான அந்த நேரம் நெருங்கிட்டு இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, திமுக அதிமுகவுக்கும் பெருசாக கொள்கை வேறுபாடுகள் ஒன்றும் கிடையாது. இது அண்ணா ஆரம்பித்த திராவிட முன்னேற்ற கழகம், எம்ஜிஆர் ஆரம்பித்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இவ்வளோதான் வித்தியாசம். வெறும் கொள்கை மாறுபாடெல்லாம் ஒன்றும் கிடையாது. இவன்ட்டையும் வந்து உங்களுக்கு வந்து லாக்அப் டெத்து நடக்கும், இங்கேயும் லாக்அப் டெத்து நடக்கும், இங்கேயும் ஊழல் இருக்கும், இங்கேயும் ஊழல் இருக்கும். இவனை கேட்டிங்கன்னா இவன் பதில் சொல்கிறது எப்படி சொல்கிறது, நாங்கள் நாளையிலேருந்து அந்த ஊழலை செய்ய மாட்டேன்னு சொல்ல மாட்டேன், நீங்கள் ஏன் அதை செய்தல் குற்றஞ்சாட்டி பேசுவான், புரியுதுங்களா? இப்படி இரண்டு கட்சிகளுடைய ஆட்சிமைக்கு உட்பட்ட மக்கள் சலிப்பு தன்மையோடு என்றைக்காவது ஒரு நாள் வாக்குகத்தை வந்து நோக்கும்போது புரட்சி ஏற்படும். ஆப்பிரிக்கா லிங்கன் என்ன சொல்றாரு கேட்டீங்கன்னா, ஒரு குடிமக்கனுக்கான பாதுகாப்பை அந்த இராணுவம் தருவதை விட அந்த குடியானவன் தன் கையில் வைத்திருக்கிற வாக்குகள் ஆகப்பெரும் பாதுகாப்பை தரும்னு சொல்றாரு. அந்த ஆகப்பெரும் பாதுகாப்பாக இருக்கிற அந்த வாக்கு வாங்கப்படாமல் இருக்கணும். அதுபோல வாக்காளர்கள் விற்கப்படாமல் இருக்கணும். அந்த சூழல் வரும். அந்த சூழலை உருவாக்குவதற்காகத்தான் இந்த வேலையில செஞ்சுட்டு இருக்கோம். 36 லட்சம் வாக்குகள் வாங்கிட்டு இருக்கோம். இங்கே யாரும் வாங்கவில்லை கொடுக்கவில்லைன்னா புரிஞ்சுக்கணும். seeman பணம் கொடுத்தாரு நீங்கள் சொல்ல முடியுமா?
முடியாது.
ஸோ அந்த சூழல் வரும். அந்த சூழல் வரும்போது நிச்சயமாக நாம் தமிழ் கட்சி வெற்றி வரும், அரியணையில் ஏறும். எப்பயுமே நிரந்தர வெற்றிக்காக தற்காலிக வெற்றியை வந்து நம்ம வந்து பாராட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. நிரந்தரமாக அற்புதமான ஒரு அரசியல் மேம்பாட்டை நம்ம செஞ்சிடலாம்.
ஆனால் சார், நீங்கள் கட்சியில் இணைஞ்சவனே உங்களுக்கு வந்து முக்கிய பொறுப்புகள்லாம் வந்து வழங்கப்பட்டிருக்கு. நாம் தமிழர்ல ஆல்ரெடி பயணித்தவர் மத்தியில் இது எந்த சலசலப்பும் ஏற்படுத்தலையா?
ஒன்றும் இல்லைங்க. பொறுப்பு என்பது என்ன தெரியுங்களா? பொறுப்பு வந்து செயல்படணுங்க. பொறுப்பு என்பது மேலும் அழுத்தம் தாங்க. அதை வைத்துக்கொண்டு பணம் ஈட்டுதலோ அல்லது வந்து ஆகப்பெரும் நான் பெரிய சக்தி வாய்ந்த மகனாக இருக்கு அந்த அதெல்லாம் சமூகத்தில் வேலை கிடையாது. நீங்கள் நாம் தமிழ் கட்சியில் வந்துட்டாலே உன்னை ஒடுக்கி உன்னை உருக்கி இந்த மக்களுக்கான சேவை தான் செய்யறதுக்கு நீங்கள் தயாராக இருக்கணும் மொழியை. அந்த பொறுப்பை வச்சுக்கிட்டு காலரை தூக்கி போடுறதுக்கு இங்கே இடமும் இல்லை, வேலையும் இல்லை.
நிச்சயமா
புரியுதுங்களா? அது வேலை, அதனுடைய ஒர்க்கு என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த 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 வேலையில என்ன தீவிரமாக செய்யணும். அது உனக்கு ஆகப்பெரும் சுமை.
நாம் தமிழருக்கு அனைத்து பொறுப்பாளரும் அந்த வேலையை வந்து கரெக்டாக செய்கிறாங்களா?
அது நான் செய்யணும்னு தான் சொல்கிறேன். நான் என்ன சொல்கிறேன், இவர்கள் அவர்கள் குற்றமற்றவர்கள் குற்றமானவர்கள்லாம் நம்ம சொல்கிறதுக்கு வேலை இல்லை. அவரவர்கள் அவரவர்கள் பணியை மக்களுக்கான அந்த விஷயங்களை சரியான தரவுகளோடு எடுத்து போகும்போது மக்கள்கிட்ட விழிப்புணர்வு அடையும். இதுக்கு முன்னாடி 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி திராவிட முன்னேற்ற கழகம் செய்தது மேடையில் போட்டு அந்த ஒளிவாங்கியினூடாக விஷயங்களை பரப்புவார்கள். இங்கே அப்படிலாம் கிடையாது. நம்ம உட்காந்து விஷயத்தை பேசுகிறோம்னா எவன் என்னென்ன ஊழல் செஞ்சாலும் கரெக்டாக சொன்னோன்னா ஒரு 1000 பேர் 2000 பேர் 5000 பேர் அந்த வியூவர்ஸ் பார்த்துட்டாலே தரவுகளை செக் பண்ணி பார்ப்பாங்க. நீங்கள் மட்டும் உளறிட்டு போக முடியாது.
நிச்சயம்.
பரவாயில்ல, நாம் தமிழ் கட்சியினுடைய ஒரு பேச்சாளர் அருமையாக சொல்ல தரவுகள் சரியாக இருக்குது, அப்போ இவங்க 2 பேரும் அயோக்கிய பேதன்னு சொல்லி முடிவு பண்ணி திசை மாறுவார்கள். அந்த வேலையை செய்யணும்னு சொல்ல வரேன்.
தமிழ் தேசியத்தை வந்து பயணிக்கணும், அது உண்மையான தமிழ் தேசியத்தை பயணிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தோட நாம் தமிழர் கட்சியில் வந்து இணைஞ்சிருக்கீங்க. ஆனால் அது தேர்தல்லையும் போட்டி போடணுன்ற ஒரு எண்ணம் வந்து எல்லாருக்குமே இருக்கும். நிச்சயமாக தேர்தலில் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து நம்மளும் மக்களுக்கு வந்து தொண்டாற்றணுன்ற ஒரு விஷயத்தை எல்லா தமிழ் தேசியவாதிகளிலும் இருக்கும். seeman கிட்ட இதை பற்றி பேசுனீங்களா? தேர்தலில் போட்டியிடுறீங்களா?
சார் வெரி விஷயம் சார். ஒரு வகுப்பறையில் 40 குழந்தைகள் படிக்குதுன்னு கேட்டிங்கன்னா யாராவது ஒரு ஆள் தான் வந்து முதல் மதிப்பெண்ணை பெற முடியும், ஃபஸ்ட் ரேங்க் எடுக்க முடியும். 40 பேர் எடுத்துட்டாங்க, 40 பேர் ஃபஸ்ட் ரேங்க் கிடையாது. அதில் ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்ட் அப்படி இருப்பாங்க. ஆக அவரவர்களுக்கான செயல்பாடுகள், ஆர்வங்கள், உண்மைத்தன்மை இவற்றை வைத்து தலைமை ஆசிரியர் முடிவு பண்ணுவாங்க. அவர்கிட்ட நம்ம போய் நான் ஃபஸ்ட் ரேங்க் எடுத்துருவேன், எனக்கு ஒரு பரிசு தயார் பண்ணுவேன்னு சொல்ல முடியாது. புரியுதுங்களா? தெரியும், தேவையில்லைன்றேன் நான்.
இல்லை நீங்கள் அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணீங்களான்னு கேட்குறேன். அவரே புரிஞ்சு தருவாருன்றீங்க.
இன்னொன்று சொல்கிறேங்களா, அவர் தரலை அது வேற விஷயம். அரசியலினுடைய அந்த மக்கள் பிரதிநிதியூடாகத்தான் சேவை செய்யணும் அப்படின்னு கிடையாது. அப்படி இருந்தால் அவங்களுக்கு வந்து பெரியாரோ அல்லது மகாத்மா காந்தி அவர்களோ இந்த வேலையில செய்யாமல் ஏன் அப்படி மேம்போக்கா மக்களுக்கான பணிகளை செஞ்சாங்க? புரியுங்களா? அது வேலை இல்லை. ஆனால் தலைமை அதை வந்து நம்ம இடத்துல நம்பிக்கை வைத்து செய்யும்போது அதை ஏற்று அடுத்த கட்டத்துக்கு போகணும் மொழிய இதெல்லாம் வச்சுட்டு அரசியல் பண்ணுன்றதுக்காக நம்ம நாம் தமிழுக்கு வரல. அது அது தேவையும் இல்லை.
ஓகே சார், ஆனால் தமிழக வாழ்வுரிமை கட்சி இப்போது seeman வந்து தமிழ் தேசியத்தை வந்து இந்த அளவுக்கு ஒரு பெரிய கட்சியாக வந்து கொண்டு வந்துட்டாருன்ற பட்சத்தில் velmurugan போன்றவர் வந்து நாம் தமிழர் இணைந்து பயணிக்க வேண்டிய தேவையும் உருவாயிருக்கு. ஆனால் அதை வந்து பண்ண மாட்டாங்களே, எதனால?
அது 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 என்ன சொல்ல, சரியான அரசியல் புரிதல் இல்லாமல் சார். நான் என்ன சொல்ல வரேன் கேட்டேன்னா, அம்பேத்கர் என்ன சொல்ல வரேன் கேட்டேன்னா, அரசியல்வாதிகள் தொடர்ந்து படித்து கொண்டு இருக்க வேண்டும். ஏற்கனவே படிச்சிருக்கணும். அவர் என்ன டிகிரி படிக்க சொல்லல.
பொது அறிவு.
ஆகப்பெரும் அரசியல் புரட்சியாளர்கள் வரலாறுகள், நடப்பு கால அரசியல், பொருளாதாரம், சுற்றுச்சூழல் இதெல்லாம் முழுசாக படிச்சிருக்கணும். நான் ஒன்று சொல்லட்டுங்களா, 1800களில் வந்து ஐரோப்பிய நாடுகளில் கிட்டத்தட்ட ஐரோப்பிய நாடுகள் பிரிட்டிஷ் வந்து ஐரோப்பிய நாடுகள் 50 நாடுகளுக்கு தமிழர்களை அடிமைப்படுத்தி ஏற்றுமதி செஞ்சாங்க. இங்கிருந்து அடிமைகளாக ஏற்றுமதி செய்யப்பட்ட தமிழர்கள் பல நாடுகளுக்கு, 50க்கு மேற்பட்ட ஐரோப்பிய நாடுகளுக்கு சென்று பொருளாதாரம், கல்வி, வேலைவாய்ப்பு உரிமை பெற்று சுகபோகமாக இருக்கிறான்.
நிச்சயமா
தரவுகளோட சொல்ல முடியும். மேலும் பெரம்பலூர்ல ஒரு தாழ்த்தப்பட்ட இனத்தினுடைய மக்கள் ஒரு குரூப் அங்கே போய் குடியேறாங்க கயானாவில். அந்த நாட்டினுடைய மக்கள் விடுதலைக்காக போராடி அந்த நாட்டினுடைய தந்தையாக ஒரு தமிழ் பேரின மக்களில் ஒருவன் செட்டிக்குளம் ஜெகன் இன்றைக்கு கயானா நாட்டினுடைய தேசிய தந்தை. எப்படி நமக்கு மகாத்மா காந்தி இருக்கிறாரோ அங்கே அந்த கயானா நாட்டினுடைய தந்தை யார் தெரியுங்களா? தமிழ் பூர்வடி மக்களான ஒரு செட்டிக்குளம் ஜெகன். இது போன்ற ஆய்வறிக்கையோடு நம்ம உள்ள போந்து போகும்போது இங்கிருந்து போன அடிமை அங்கே ஒரு நாட்டினுடைய தேசிய தந்தையா இருக்கும்போது இங்க இருக்கிற விடுதலை பெற்ற தமிழின மக்கள் மொழி சிறுபான்மையினர் தெலுங்கு ஏன்டா அடிமைப்பட்டு கிடக்கணுமோ அப்படின்றதான் வெகு எழுச்சியாக அந்த தமிழ் தேசிய அரசியலை திரு seeman அவர்கள் முன்னெடுக்கிறாங்க. இதை புரிந்து கொண்டால் இந்த அரசியல் எம்எல்ஏ சீட்டு தருவா, எம்பி சீட்டு தருவான்னு சொல்லி யாரும் சீமான்ட்ட கேட்டு வரமாட்டாங்க. இதை புரிந்து கொண்டால் seeman எடுக்கிற அரசியல் அற்புதமான அரசியல் பா அப்படின்னு சொல்லி கூட்டணி வச்சு வேலை வருவாங்க. இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா, seeman எடுக்கிற அரசியல் வெல்லாது என்ற மனப்பாக்கில் தான் போயிட்டு இருக்கிறார்.
நிச்சயமா
மும்முனைப்பட்டு தான் சொல்றேன் ஒழிய, seeman என்கிற ஒரு ஆகப்பெரும் தமிழ் தேசிய சித்தாந்தவாதி 8.2% வாக்குகள் 36 லட்சம் வாக்கு எடுத்திருக்கிறாப்ல அப்படின்னு போட்டியை கொண்டு வர மாட்டேன். காரணம் என்ன? பரந்தமை ஊடகம் இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கு. ஆக இன்றைக்கு ஒரு ஜனநாயகத்தினுடைய நான்காவது தூணாக இருக்கிற ஊடகம் அறிவாலயத்தினோட தூணாக மாறி போச்சு.
கூட்டணி கட்சிகளும் அதை தான் பண்றாங்களோ?
வேற ஒன்றும் இல்லை.
திமுக கூட்டணி கட்சிகளும்.
நான் என்ன சொல்ல வரேன், ஒரு கட்சி கொடுக்கிற வாக்குறுதிகளை 100% செய்ய வேண்டிய அவசியம் இல்லைன்னு திருமாவளவன் சொல்றாரு. வெக்கக்கேடான விஷயம்.
நிச்சயமா
அப்ப நீங்க என்ன பண்ண, 50% சொல்லுங்க ஐயா, இது அந்த தேர்தல் வாக்குறுதியை சொல்லுங்கப்பா.
வாக்குறுதிகள்.
நாங்க ஏன்ப்பா நீட்டை கொண்டு வந்து மயிரா பிடிங்கிருவேன். அப்புறம் வந்து இளம் விதவைகள் வந்து அதிகமாக இருக்காங்க, அதிமுக காலேஜ் ஊற்றி கொடுத்துட்டாங்க, நாங்கள் ஒயின் ஷாப் மூடிடுவோம். ரேஷன் அரிசி கொடுக்குறீங்க, நாய் தின்னுமா, ஒரு பறவை தின்னுமா, காக்கா தின்னுமா, மக்கள் வரி பணத்திலிருந்து ரேஷன் அரிசி கொடுக்குறீங்க ஐயா.
மக்கள் சாப்பிட்றவங்களே அந்த தகுதியோடு தானே கொடுக்கணும்.
நிச்சயமா.
லஞ்சம் ஊழல் பெருக்கி இருக்குது. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்? 2021 சேவை பெறும் உரிமை சட்டம்னு ஒன்று நான் கொண்டு வரணும்னு சொல்றீங்க. சேவை பெறும் உரிமை சட்டம் ஏன் கொண்டு வரல? ஆட்சி முடிய போகுது. ஒரு தாசில்தாரை போயிட்டு ஒரு மனு கொடுத்தோன்னா 30 நாட்களில் ஒன்று பதில் அளிக்கணும், இல்லை அந்த மனுவனுடைய சாராம்சம் தீர்த்து வைக்கணும். நடக்குதா? இல்லை. நீ எப்பேற்பட்ட கொம்பனாக இருந்தாலும் சரி, பொதுநல வழக்கு ஹைகோர்ட்டில் போட்டாலும் சரி, அதற்கு வந்து பதில் சொல்லி சமாளிச்சுட்டு போகிற கண்டிஷன் தான் இருக்குது. அப்போ சேவை பெறும் உரிமை சட்டத்தை நீங்கள் சரி பண்ணிட்டீங்கன்னா ஊழல் கொஞ்சமாக குறையும்.
நிச்சயமா.
ஊழலும் குறைக்க மாட்டீங்க, கொடுக்குற வாக்குறுதி நிறைவேற்ற மாட்டீங்க. கூட்டணி கட்சிகள் வாக்குறுதியை கொடுத்தா நாங்கள் ஒரு 100% கொடுத்தா அதை நாம் சரி பண்ணி நிவர்த்தி பண்ண வேண்டிய அவசியம்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி ஒத்து உதறதுக்கு கூட்டணி கட்சிகள் வேறு இருக்கிறது. அப்படின்னும் போது ஒரு சரியான சித்தாந்தத்தில் ஒரு சரியான மக்களை வழிநடத்துகிற அரசு தமிழ் தேசிய அரசாக தான் இருக்கும். ஏன்னு கேட்டால் அந்த நிலப்பரப்பில் அந்த அரசியல் தான் வெல்லும். கர்நாடகாவில் ஒரு லிங்காயத்தை தவிர ஒருத்தர் முதலமைச்சர் வர முடியாது. தெலுங்கானா ஆந்திராவில் ஒரு தெலுங்கு தவிர வேறு யாரும் வர முடியாது. ஆனால் இங்கே தான் மலையாளி வரலாம், விஜயநகர பேரரசோட வாரிசு வரலாம், எவன் வேணாலும் வரலாம். மந்தியரின் வேட்டக்கடாக இருக்குது. 1.5 கோடி வட இந்தியங்க உள்ளே வந்துட்டான். நம்மளால் ஒரு பெட்ரோல் பங்கில் போயிட்டு பெட்ரோல் அடிக்க முடியல. கேஷா ஜிபேவான்னு இங்கிலீஷில் கேட்குறான். பணம் அப்படின்னு சொன்னால் அவன் புரிய மாட்டேது. பணத்துக்கு போட முடியாதுப்பா பெட்ரோல்னு சொல்கிறான். அப்போது நாடு மொழியினுடைய ஊடாக சிதைந்து நிலமும் சுருங்கி மேலும் நான் அடிமைப்பட வேண்டிய சூழல் எதிர்காலத்தில் வருமோ என்ற அச்சம் இருக்கிறது.
ஆனால் அதை சிந்திக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் வந்து திமுக இணைஞ்சதுக்கு பிறகு அதை சிந்திக்கவும் தவறிட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? தமிழ் தேசிய மூலம், தமிழ் மூலமா ஆரம்பிக்கப்பட்ட கட்சிகள் சொல்றேன்.
இப்போ ஒரு அரசு எப்படி இருக்குன்னு தெரியுங்களா? உருபசியும் ஓவா பிணியும் செருபகையும் சேராது இயல்வது நாடுன்னு சொல்லுது வள்ளுவம். பசி பிணி பகை இவை எல்லாமே சேராமல் அந்த நாட்டு அரசன் அதை வந்து சரி பண்ணணும். இந்த நாட்டில் 40% மக்கள் இரவு உணவு இல்லாமல் உறங்கச் செல்கிறார். காலையில் கடனாளியாக எழுவதை விட இரவில் பட்டினியாக உறங்கச் செல்வது மேல் என்ற தத்துவத்துக்கு வந்துட்டான். அப்போது நீ வந்து ரேஷன் அரிசி போகிறதும் சரியில்லை, மக்கள் பசி பட்டினியோட உள்ளே போய் கிடக்குறான். பகை வருது. எங்கே? அருணாச்சல பிரதேசத்தில் சீனாக்காரன் வந்து கிராமத்தை உருவாக்கி சரி பண்ணிட்டு இருக்கான். புல்வாமா தாக்கல பாகிஸ்தான்காரன் உள்ளே வந்து அடிச்சுட்டு போகிறான். இப்போ சமீபத்தில் காஷ்மீரில் உள்ளே வந்து அடிச்சுட்டு போகிறான். அப்போ அரசுமை மக்களுக்கானதா இருக்கா இல்லையா அப்படின்றத வள்ளுவம் கேள்வி கேட்குது. உங்கள்கிட்ட பதில் கிடையாது.
நிச்சயமா.
ஒரு அரசன் எப்படி இருக்கணும்? தூங்காமை, கல்வி, துணி உடைமை இம்மூன்றும் நீங்கா நிலமாழ்வனுக்கு வள்ளுவம் சொல்லுது. ஏழையின் இழிநிலை கண்டு ஏழையோட பசியை கண்டு தூங்கக்கூடாது. தூங்குனா படுத்து நேர்கூடாதுன்னு சொல்லுவார். தூங்கக்கூடாது. கல்வி துணியுடைமை இருந்ததுன்னா ஒரு அரசன் நல்லா இருப்பான் பாடுறது. கருப்பு சிவப்பு கொடியை வச்சிருக்கிற கருப்பு மக்களுடைய இழிநிலை, சிவப்பு வந்து அதனுடைய புரட்சியாக நாங்கள் வந்து மக்களுடைய விடுதலை கொண்டு வந்துருக்கோம். இப்படிங்க 1949 செப்டம்பர் 17 ஆரம்பித்த திமுக கருப்பு சிவப்பு கொடியில் இன்னமும் அந்த கருப்பு சிவப்பு வச்சுட்டு ஏன் ஓட்டி நிற்கிற? அப்போ நீ இத்தனை ஆண்டு கால ஆட்சிகளில் 5 முறை நீ வந்து முதலமைச்சராக இருக்கிற. அப்போ அந்த கருப்பு இழிநிலை போக்கவே இல்லையா? மக்களுடைய வறுமையை போக்கலையா? சமூக நீதி போற்றலையா? அப்போ கொடி சின்னத்தை மாத்திரா.
கேட்குற கேள்வி சரியில்லை. அப்போ இன்னும் எத்தனை ஆண்டு காலம் நீ வந்து அந்த கருப்பு வச்சு ஓட்டின்னு இருப்ப? புரட்சி செயலியா சிவப்பு எதுக்கு வச்சிருக்கிற? அப்போ இதெல்லாம் கேட்கறது யோக்கியதா கருத்தியல் ரீதியாக ஒரு ஆள் கிடையாது. இருக்கிறவன் சீமான். அதனால தான் எல்லாம் வந்து நெஞ்சில் அடிச்சுட்டு சாப்பிட்றாங்க.
ஆனால் அவதூறுகளையும் பரப்பிட்டே வராங்களே சார்.
என்ன அவதூறு
naam tamilar வந்து எது செஞ்சாலும் அது வந்து தவறான தமிழ் தேசியம் அப்படின்ற மாதிரி
சார்? இவனுங்க ஊழல் அடிபட்டு போயிருக்கானுங்க சார். டிசம்பர் 21, 2023 உயர்நீதிமன்ற நீதிபதி ஜெயச்சந்திரன் ஒரு தீர்ப்பு கொடுக்குறார். 2006லேருந்து 2011 வரையில் பொன்முடி அவர்கள் வரவுக்கு மீறிய சொத்து சேர்த்துட்டாரு, 1.73 கோடி. அதனால் இவருக்கு வந்து 3 ஆண்டு கடுங்காவல் 50 லட்சம் பணம். யார் இப்போ தண்டம் வீசிட்டாங்க? யார்? ஹைகோர்ட்டில் விசாலாட்சி அவங்க ஒய்ஃபும் சேர்த்து. புரியுங்களா? இவர் என்ன பண்ணுறாரு, அந்த கேஸை அந்த வழக்கை வாதாடி தான் நிரபராதி என்பதை நிரூபிக்க தவறி நேராக உச்சநீதிமன்றம் போயிறாரு. போய் மார்ச் 11, 2024 அந்த கேஸுக்கு ஸ்டே வாங்கிட்டு வந்துட்டார். சுப்ரீம் கோர்ட்டில் நீ குற்றமற்றவன்னு சொல்லலை, இடைக்கால தடை, நீ அயோக்கிய போய் தான் நிறுத்தி அப்படியே இருக்குது. அப்போ இந்த அயோக்கியத்தனத்தை சீமான் திரையிட்டு காட்டுறாரு. டே ஒரு இடத்துல இல்லைடா, பல இடங்கள்ல இருக்குது. நான் சொல்கிறது ஆதாரப்பூர்வமாக. உயர்நீதிமன்ற விஷயத்துல எவனும் சொல்லிட்டு மாட்டிக்க முடியாது, ஏன்னா கண்டெம்ட் கோர்ட் ஆகிடும். ஸோ இதே போல் பலாயிரக்கணக்கான சிக்கல் திமுக அதிமுக இருக்கு. கேபி பார்க்கில் வந்து புளியந்தோப்பில் வந்து 120 வீடு 1200 கோடி ரூபாய் கட்டினானுங்க. ஒரு மூட்டை சிமெண்ட்டுக்கு 5 மூட்டை மணல் தான் போடணும். ஒரு மூட்டை சிமெண்ட்டுக்கு 15 மூட்டை மணல் போட்டீங்க அப்படின்னு ஐஐடி வந்து ஆய்வு செய்து நிரூபிச்சு போச்சு அதிமுக ஆட்சியில். உடனே திமுக முதலமைச்சர் ஸ்டாலின் என்ன சொன்னாங்க, ஆட்சி ஏற்ற பிறகு இந்த ஊழல் யாரெல்லாம் ஈடுபட்டாங்களோ அவர்களை நாங்கள் பிடிச்சி உள்ள வைப்போம்னு சொன்னார் ஐயா. அந்த நிறுவனம், எந்த நிறுவனமும் அந்த 1120 வீட்டை கட்டிச்சோ அதே நிறுவனத்திற்கு நந்தம்பாக்கத்தில் தொழில்நுட்ப நகரம் கட்ட கான்ட்ராக்ட் கொடுத்தவர் ஐயா ஸ்டாலின்.
ஸ்டாலின் அவர்கள்.
அவர் ரெண்டு பேரும் ஐயா தப்பல் தானே
நிச்சயமா.
சொல்றது புரியுங்களா? ஸ்மார்ட் சிட்டி ஊழல் ஒரு சிட்டிக்கு கிட்டத்தட்ட 10 சிட்டி, ஒரு சிட்டிக்கு 1000 கோடி ஊழல். அப்போ 10 சிட்டிக்கு எவ்வளோ போச்சு? 10,000 கோடி ஊழல்றீங்களா? இதை நாங்கள் வந்தோடனே அப்படியே பிடுங்கி கத்த கட்டிடுவோன்னாரு. கொலை முடிஞ்சு போச்சா? கொடநாடு கொலை வழக்கு முடிஞ்சு போச்சா? இதெல்லாம் டெய்லி பேசிட்டு இருக்கார் திரு சீமான் அவர்கள். இதை நான் பேசணும்னு அவசியம் இல்லை. ஆக இவர் 2 பேர்களுமே அயோக்கியர். இந்த அயோக்கியத்தனத்திற்கு ஒரு யோக்கியம் தேவைப்படுவார்ல, அதுதான் அந்த மக்கள் தேடாமலே இருக்கும்பொழுது நம்ம இல்லாட்டி பரவாயில்ல, தேடும்போது நம்ம இல்லாட்டி போயிட்டுனா எப்படி இருக்கும்? அதனால தேடுகின்ற காலம் வருகிறது என்று நம்பிக்கையோட அரசியல் காலத்தில் நம்ம இருப்போம். திரு சீமான் மற்றும் பிற தம்பிகள் இருக்கும். தேடும்போது ஆள் கஷ்டான செய்யும் போட்டு குத்தி அடிப்பாங்க ஓட்டை.
நிச்சயமா.
அந்த நம்பிக்கை தான், வேற ஒன்றும் இல்லை. இது வந்து தோக்கும் அப்படின்னா நான் என்னுடைய ஏதோ எனக்கு ஏதோ ஒரு உள்திறமைக்கு நான் ஏதோ ஒரு இடத்துல போயிட்டு அரசியல் பண்ணிட்டு போகலாம். இந்த அரசியல் நிச்சயமாக ஜெயிக்கும். அதனால சீமான் பண்ணிட்டு இருப்போம்.
சார், பல்வேறு கேள்வி தெளிவாக நேரத்தை மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.